புயல் மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நடிகர் விஜய் வந்து வந்து நேர்ல பார்க்காமயே வீட்டில் உட்காந்தே நலத்திட்ட உதவியெல்லாம் கொடுத்துருக்காரு. அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து இன்னைக்கு ஸ்டாராக இருக்கிறதுனால மக்கள் கூடுவாங்க. ஒன்று
அந்த முந்நூறு பேர்த்த தான் போய் சந்திக்க போறாரு தேர்தலில். இவர் நல்ல அரசியல்வாதியாக இருந்தால் போய் ரோட்டில் போய் நின்று சந்திக்கணும், போராட்டம் பண்ணணும், எல்லாம் செய்யணும். வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுக்கிட்டு முந்நூறு பேர்த்துக்கு நலத்திட்ட உதவி வழங்குனாக்கா அவர் நடிகராக இருந்துட்டு போலாமே, எதுக்கு தாவை காண்டு வர்றாரு?
வந்து வேலை பார்க்கலன்னா காரணம் வந்து அரசியலில் வந்து அவங்க நுழையணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
வீட்டில் உட்காந்துட்டு நான் வந்துட்டு ஒரு நல உதவி வழங்குறேனாக்கா நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஓட்டு வாங்கிருவியா?
அவர் வந்து எப்படின்னா ஜென்ரலாகவே வந்து யாருக்கும் தெரியாத அளவுக்கு செஞ்சுட்டு போகிறது நல்லது. என்ன
அதனால அவங்க இருக்கிற இடத்துல போய் நம்ம வைக்க வாங்கிக்கிறது நல்லது. எல்லாத்துக்குமே அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா வச்சுக்கோங்க, இப்போ அவங்க இங்கே வந்து இப்போ பொதுவான ஒரு இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ரௌட் ஆயிரும், ரோடு பிளாக் ஆயிரும், எல்லாத்துக்குமே இடைஞ்சல் ஆகும். இது நல்ல விஷயம் தானே. எங்க கொடுத்தா என்ன, மக்களுக்கு நல்லது போய் சேருது இல்ல, அது எங்க செஞ்சா என்ன?
எல்லாத்துக்கும் பண்ணிட்டு தான் இருக்காப்புல, எல்லாத்துக்கும் பண்ணிட்டு தான் இருப்பாப்புல. அடுத்த முதலமைச்சர் அவர் தான்.
அவர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்புல. இதுக்கப்புறம் வந்து அவரோட நடவடிக்கையெல்லாம் நம்மளுக்கு முழுமையாக தெரிய வரும். அதுதான் அரசியலை பொறுத்த வரைக்கும். யார் மூஞ்சியுமே வெளிப்படையாக தெரிஞ்சிடாது. ஒரு சைடு முகமுடியும், ஒரு சைடு வந்து எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, நம்மளை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே உள்ளது தான். அவங்களோட நடவடிக்கை எப்படி தெரியும்னா போக போக தெரிய வரும். அதனால் வந்து நம்ம பொறுமையாக இருந்து பார்க்கணும். எடுத்தோடனே நல்லது செய்கிறாங்க இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போய் விழுந்துடக்கூடாது. இது மாதிரி ஆயிரத்தெட்டு பேர் வந்துட்டாங்க பின்னாடியெல்லாம், அதிமுகலேருந்து திமுகலேருந்து எல்லாமே வந்துட்டாங்க, கேப்டன்லேருந்து எல்லாமே நல்லதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அவர் செஞ்ச அளவுக்கு இவர் செஞ்சது கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
உதவி பண்ணியிருக்காருல, அது பத்தாதா? உதவி செஞ்சாலே போதும், நேராக வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை.
அவர் அரசியல் தகுதி அவ்வளோதான். அவர் அரசியலுக்கே வரக்கூடாது. அரசியலுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு அவர். பாவம், ரொம்ப க காசை வச்சுக்கிட்டு பேசாமல் இருக்கலாம். அவர் யார் பேச்சோ கேட்டுக்கிட்டு அரசியலுக்கு வர்றாரு. வந்தவெல்லாம் போயிட்டாங்க, எல்லா சினிமா நடிகர்லாம் போயிட்டாங்க.
ஏன்னா நானும் ஆக்சுவலாக விஜய் ஃபேன் தான். இருந்தாலும் வந்து மக்கள்னு பார்த்தா எல்லாத்தையும் ஒரே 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 கண்ணாக பார்க்கணும். அதுதான் மக்களோட கோரிக்கையே. முந்நூறு பேருக்கு செஞ்சுட்டு மீதி வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து செய்யாமல் நல்ல நலத்திட்டம் எதுவுமே செய்யாமல் இறங்கி வந்து பார்க்காம இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தப்பு தான்.
இப்போதான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்க. இவங்கெல்லாம் எல்லாம் பழைய இப்போ கட்சி ஆரம்பித்து ஆட்சியில் இருந்தாங்க. ரெண்டு பேர் கட்சியும் ஆட்சியில் இருந்தவங்க, அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்கும். இவர் சொந்த செலவில் தான் ஏதாவது அவரால் முடிஞ்சால் முந்நூறு நாலு பேருக்கு கொடுக்கலாம், அவ்வளோதான் அவரால் முடியும்.
குடும்பத்துக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்றீங்க. அதே வந்து மக்களை வந்து பார்வையிட்டு இருக்கலாம்,
பார்க்கலாங்க. ஒரு ரசிகருங்க, இது பெரிய பெரிய நடிகருங்க. அவருக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதை பார்க்கணும்னா மக்கள் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்து தான் வேணாம் முடியலை வீட்டில் கூப்பிட்டு வச்சு கொடுத்துருக்காரு. இங்கே என்ன செய்ய முடியும்? அவரு
வெள்ளம் வந்திருக்குனாக்கா ஒரு கட்சி தலைவருங்க வந்து இறங்கி பொதுமக்கள்ல என்ன குறைன்னு கேட்கணும்.
தப்பு இல்லைப்பா, ஏன்னா அது நல்லது தான், தப்பு எல்லாம் கிடையாது. வீதியில் இறங்கி வந்து பப்ளிக் இப்போ ரொம்ப இதாகுது. இப்போ எல்லாம் வந்து அவங்க கட்சி ஆரம்பித்தாங்க. இப்போ முன்னாடி அவங்களும் வந்து செய்கிறாங்கன்னா ரொம்ப பப்ளிக் இன்னும் வரணும்னு. இப்போ இதே மு க ஸ்டாலின் செய்கிறாரு, ஆனால் டேரெக்டாக வந்து இறங்கி செய்கிறாங்க. அவங்களும் ஆட்சியில் இருக்கிறாங்க. இவர் இப்போ தானே வந்து வராரு, அதெல்லாம் எனக்கு தப்பே கிடையாது. வீட்டில் ஒரு நன்மை தான், தெரியாமல் வந்து கொடுக்குறாரு. கொடுத்து வெளியில் இன்னும் பப்ளிக் ஆவாங்க. இப்போ நீங்கள் சொல்ல சொல்ல இப்போ நாங்கள் சொல்கிறோம்ல, அதுமாதிரி வெளியில் வந்து அவங்க தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மை தான், ஒன்றும் தீமை கிடையாது.
வீட்டில் கூப்பிட்டு பேசினா வீதியில் வந்து எல்லாத்தையும் பேச முடியாது ஓப்பனாக. அவர் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக உட்கார வச்சு பேசியிருக்காருண்ணே, அவ்வளோதான்.
அவர் கருணாநிதி மகன் இவர் ஸ்டாலினே இறங்கி வரும்போது இவர் வரமாட்டாரா? இவர் சிறு வயசு பையன் தானே, கண்டிப்பாக வருவார். அவரெல்லாம் நாங்கள் ரொம்ப பாட்டெல்லாம் ரசிச்சிருக்கோம், அவரை ப படத்தில் பார்த்துருக்கோம், நேரடியாகவும் ஒரு தடவை பார்த்துருக்கோம். ஆனாலும் இப்போ அவர் சின்ன வயசு பையன் அந்த மாதிரி செய்கிறாருன்னு நல்லது தான் செய்வார் அவர்.
மழையாக இருக்கிறதுனால வர முடியாமல் இருந்துருந்துருக்கோம். அவர் நல்லது செய்வார்ப்பா, பாவம். விஜயெல்லாம் வந்தால் நல்லது பண்ணுவாப்புல.
எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க நல்லது செய்வாரு?
ஏப்பா படத்தில் ப நடிக்கிறத பார்த்தாலுமே தெரியலையா? எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
அவங்களோட இது அரசியல் என்ன கற்றுக்கல, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு ஒன்று ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே ஏதாவது ஒன்று வரும். இவருக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணலாம் வர வைக்கிறதுக்கு. ஏன்னா அவங்க ரசிகர் ரசிகர்கள் தான் அதிகமாக வந்துருக்காங்க தவிர வாக்காளர்கள் யாருமே வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். எந்த ரசிகர்கள் தான் அதிகமாக ரசிகர்கள் ரொம்ப பார்த்துறாப்புல. ஆனால் ரசிகர் எல்லாமே ஓட்டு போடுவாங்களா நமக்கு தெரியல.